தேர்தல திமுக வேட்பாளர் பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாங்கள் வழங்குவோம் என்று சொன்ன திமுக ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு என்ன ஆட்சி பீகார் உயர்நீதிமன்றம் நடந்த சாதியவாத கடைக்கடை

உங்களுக்கு வாய்ப்பு நமக்கு வாய்ப்பு தமிழக மக்களுக்கு வாய்ப்பு அது உங்கள் கையில் இருக்கிறது தமிழ்நாட்டிற்கு சமூக நீதி பெற விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அனைத்து சமுதாயத்தை சார்ந்த மக்களும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அன்புமணி அவர்களை மாபெரும் சின்னத்தில் வாக்களித்து அவர் வெற்றி பெற வைத்தால் தமிழகத்திற்கு சமூக நீதி கிடைக்கும் எப்படி கிடைக்கும் நான் சொல்றேன் இந்த தேர்தல திமுக வேட்பாளர் அவர் பேர் என்ன சிவா சார் திமுக சிவா வெற்றி பெற்றார் அவர் குடும்பம் நல்லா இருக்கும் அவர் நல்லா இருப்பார் நம்முடைய வேட்பாளர் சி அன்புமணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பின்தங்கிய சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் தமிழ்நாட்டில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடைபெறும் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து திமுக இடைத்தேர்தலில் தோல்வி அடைந்தால் ஆட்சி போவது கிடையாது அவங்க தான் ஆட்சி கட்சி வெற்றி பெற்றால் அன்புமணி வெற்றி பெற்றால் அடுத்த மாதமே சாதிவாரி கணக்கெடுப்பு ிய சதாயம் பிற்படுத்தப்பட்ட மக்கள் சிறுபான்மை இந்த தேர்தலில் திமுக சார்ந்த அமைச்சர்கள் வீடு விட கொடுத்திருக்கிறார்கள் அந்த மூட்டையே இன்னொரு பத்து நாள் இறக்கிடுவாங்க அது நீங்க வாங்குறீங்களோ வாங்க மாட்டீங்களோ எனக்கு தெரியாது அது உங்க இஷ்டம் அது வாங்கினாலும் சரி வாங்கினாலும் சரி எல்லா மாம்பழத்துக்கு போடுங்க உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் உங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும் உங்க பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும் உங்க பிள்ளைகளுக்கு நீ எடுக்கிற முடிவு மிக முக்கியமான முடிவு இது ஏதோ சும்மா ஒரு இடம் தேர்தல் திமுகவுல படம் எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க நீங்க ஒட்டு போடுவீங்கன்னு கிடையாதெல்லாம் இது உங்கள் வாழ்க்கை பிரச்சனை இது தமிழ்நாட்டினுடைய வாழ்க்கை பிரச்சனை உங்கள் கையில் இருக்கிறது விக்கிரவாண்டி மக்கள் கையில் இருக்கிறது வேலைக்கு படிக்கிறது நம்முடைய கட்சியின் தலைவர் திரு ஜி கே மணி அவரது சட்டமன்றத்தில் தமிழ்நாட்டில் எப்பொழுது ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவீர்கள் வணிகளுக்கு பத்து புள்ளி குறைந்தது விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுப்பீர்கள் என்று ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்பினார் அதற்கு பதிலை அளித்த முதலமைச்சர் அவர்கள் இன்று சட்டமன்றத்திலே ஒரு தவறான தகவலை சொல்லியிருக்கின்றார் அதாவது வேற யார் சொன்னாலும் பிரச்சனை இல்லை ஆனால் ஒரு முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் ஒரு தவறான ஒரு தகவலை சொல்வது நிச்சயமா என்னால ஏற்க முடியாது யாரால ஏற்க முடியாது அதாவது நான் அதை படிக்கிறேன் அதுல நம்முடைய தியாக செம்மல் அவர்கள் நீங்க எப்போ இடஒதுக்கீடு கொடுப்பீங்க எப்போ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தீங்க கேள்வி கேட்கிறாரு அதற்கு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ற அதாவது மாண்புமிகு முதலமைச்சர் அவர் பேசுறாரு மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே இப்போது நீங்கள் எந்த கூட்டணியில் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும் எனவே அந்த கூட்டணி கட்சியோடு பேசி நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதற்கு பிறகுதான் இதை அமல்படுத்த முடியும் ஏற்கனவே பீகார் மாநிலத்திலே இது போன்று கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அதை இந்த நேரத்தில் மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் நினைவுபடுத்த விரும்புகிறேன் அதாவது முதலமைச்சர் சட்டமன்றத்தில் ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் இது போன்ற கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு அது நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது என்று தவறான ஒரு தகவலை முதலமைச்சர் என்று சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கிறார்கள் பீகாரிலே சாதிவாரி கணக்கெடுப்பை நீதிமன்றம் ரத்து செய்யவில்லை பீகாரில் இடஒதுக்கீட்டை உயர்த்திருக்கின்றார்கள் அதற்கு தான் தடை விதித்திருக்கிறது பீகார் உயர் நீதிமன்றம் அதிகமாக கொடுத்திருக்கிறாங்க ஆர்டிகல் ரைட் டு ஈக்வாலிட்டி அதை வைத்து உயர் நீதிமன்றத்தில் ஆனால் ஒரு முதலமைச்சர் அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தடை கொடுத்திருக்கிறாங்க சாதிவாரி கணக்கெடுப்பை ரத்து செய்து சட்டமன்றத்துல ஒரு தவறான செய்தியை முதலமைச்சர் எப்படி சொல்லலாம் இதுல இருந்து தெரியுது இந்த நிர்வாகம் எப்படிப்பட்ட நிர்வாகம் என்று அப்போ முதலமைச்சரை சார்ந்த இருக்கின்ற அதிகாரிகளும் அமைச்சர்களும் நீங்க என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க கள்ளச்சாரியா கள்ளச்சாரியா அது அது நான் அப்புறம் வரேன் சமூக தொடர்ந்து திமுக கிடைக்காது அதாவது இன்றைய திமுக சமூக நீதிக்கும் காலத்தில் இருந்த திமுக இருபது விழுக்காடு எம்பிசி கொடுத்தாரு உள் ஒதுக்கீடு கொடுத்தாரு அதெல்லாம் சொல்றது ஏற்றுக்கிறேன் ஆனால் இப்பொழுது மரியாதைக்குரிய திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலே இயங்குகின்ற திமுகவுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது இதே திரு ஸ்டாலின் அவர்கள் கடந்த இந்த தொகுதியில் உள்ள நடைபெற்ற இடைத்தேர்தலில் என்ன சொன்னார் உங்களுக்கு தெரியல்ல இப்போ இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அன்றைய எதிர்கட்சி தலைவராக இருந்த நேரத்தில் நடைபெற்ற இடைத்தேர்தலில் நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் வன்னியர்களுக்கு பதினைந்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை நாங்கள் வழங்குவோம் என்று சொன்ன திமுக ஸ்டாலின் அவர்களே இன்னைக்கு என்ன அந்த தொகுதிக்கு என்ன

எத்தனை முறை சந்தித்தோம் அப்போது நீ சொன்னீர்கள் நிச்சயமாக நாங்க தரோம் நிச்சயமாக கொடுப்போம் நிச்சயமாக கொடுப்போம் இன்னைக்கு முதலமைச்சர் சொல்றாரு வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காக கொடுக்க முடியாது மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்ததுல ஜாதிவாரி கணக்கெடுப்பு சேர்த்து நடத்தினாதான் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடோ வேற ஏதோ கொடுக்க வந்து சொல்றாரு என்ன சொல்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் உடனடியாக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி விழுக்காடு ஒதுக்கீடு கொடுக்கும் படம் அன்னைக்கு திமுக வெற்றி பெற்றால் நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தி ஜாதிவாரி கணக்கெடுப்பு மத்திய அரசு நடத்திய பிறகுதான் நாங்கள் வங்கிகளுக்கு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு கொடுப்போம் என்று நீங்க சொல்லலாமே எதுக்கு அந்த ஏமாற்றம் எதுக்கு ஏமாத்துறீங்க இன்னைக்கு எதுக்கு ஏமாத்துறீங்க ரெண்டாண்டு காலம் எதுக்கு ஏமாத்திட்டு இருந்தீங்க நீங்க அன்னைக்கு அன்னைக்கே சொல்லலாமே உச்ச தீர்ப்பு கொடுத்து இரண்டு ஆண்டுகள் ஆகிறது அந்த தீர்ப்பில் என்ன சொன்னார்கள் என்றால் தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது தரவுகளை செய்கிறீர்கள் டேட்டா வாங்க டேட்டா கொடுத்து நியாயப்படுத்தி உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுக்கலாம் என்று உச்சநீதிமன்றம் சொல்லி இரண்டு ஆண்டுகள் ஆகிறது இரண்டு ஆண்டுகளாக திமுக நம்மை ஏமாற்றி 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 இன்று சட்டமன்றத்தில் முதலமைச்சர் சொல்கின்றார் நாங்கள் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்று சொல்கின்ற முதலமைச்சர் அவர்களே கடந்த காலத்தில் நீங்க சொந்த வாக்குறுதிகளை சத்தியம் என்னாச்சு இந்த மக்களை எவ்வளவு காலமாக நீங்கள் ஏமாற்றுவீர்கள் இதுதான் சமூக சமூக இது நீதியா ஒன்று முதலமைச்சர் ஒன்றை சொல்கிறார் அவருடைய அமைச்சர் மற்றொன்று சொல்கிறார் இதுல யார் உண்மை யார் பொய் சொல்றாங்க தெரியல முதலமைச்சர் சொல்றாரு மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திய பிறகுதான் எங்களால் வங்கியர்களுக்கு இடஒதுக்கீடு தரவுகள் இல்லை டேட்டா இல்லை முதலமைச்சர் சொல்றார் ஆனால் இன்றைக்கு அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் என்ன தரவுகள் இருக்கு எங்க கிட்ட டேட்டா இருக்கு எங்க கிட்ட டேட்டா இருக்கு தரவுகள் இருக்கு அந்த டேட்டா படி அந்த தரவுகள் படி வங்கிகளுக்கு பத்து புள்ளி ஐந்துக்கு மேல் இருபது விழுக்காட்டில் பத்து புள்ளி ஐந்து விழுக்காட்டுக்கு மேல் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சட்டமன்றத்தில் சொல்றார் முதலமைச்சர் என்ன சொல்றாரு எங்க கிட்ட டேட்டா இல்ல தரவுகள் இல்ல அதனால வங்கிகளுக்கு இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது முதலமைச்சர் சொல்றாரு அமைச்சர் என்ன சொல்றாரு எங்க கிட்ட டேட்டா இருக்கு அந்த டேட்டா படி இருபது விழுக்காட்டில் வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடுக்கு மேல் இடம் பெறுகிறார்கள் என்று அமைச்சர் சொல்றார் அப்ப இதில் யார் பொய் சொல்றா முதலமைச்சர் பொய் சொல்றாரா இல்ல அமைச்சர் பொய் சொல்றாரா உச்ச என்ன சொன்னுச்சு உச்ச நீதிமன்றம் சொன்னது தரவுகள் சேகரித்து நீங்கள் உள்வதுக்கீடு கொடுங்கள் நியாயப்படுத்திக் கொடுங்கள் சொல்றாங்க ஆனா அமைச்சர் தரவுகள் இருக்குன்னு சொல்றார் முதலமைச்சர் தரவுகள் இல்லைன்னு சொல்றாரு அப்ப இது என்ன மோசடியா என்ன மோசடி யார சொல்றாங்க இடைத்தேர்தல் வந்தா நம்ம வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசுவோமா எங்க மருத்துவர் ஐயா அவர்கள் நாப்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக இந்த மக்களுக்காக உழைத்து உழைத்து தியாகம் செய்து சிறைக்கு சென்று இன்று மருத்தர் ஐயா என்று இந்தியாவிலே சமம் என்று சொன்னால் மறுபடிய மருத்துவர் ஐயா தாயா மருத்துவர் ஐயா தாயா இன்று இந்தியாவிலே ஆறு இடம் வந்துக்கீடு பெற்றுக் கண்டவன் எங்களுடைய மருத்துவர் ஐயா தாயா ஆறு இடம் கீடுகள் ஆறு அது நாங்கள் தமிழ்நாட்டை சார்ந்த இடம் கீடுகள் இரண்டு இந்தியாவை சார்ந்து விடுவதற்கு இதாயா சமூக நீதி இன்னைக்கு கலைஞர் உயிரோட இருந்திருந்தாங்க ஒரு நிமிடம் கூட யோசிச்சு கையெழுத்து அடுத்தது கையெழுத்து போட்டு முடிச்சுட்டு அவருக்கு தெரியும் கலைஞருக்கு தெரியும் அந்த வழியை தெரியும் சமூக நீதி என்ற அந்த அருமையை தெரியும் கலைஞருக்கு தெரியும் கலைஞர் அவர்கள் இருந்த காலத்திலே அவர் பல பல சொல்லியிருக்கிறார் தமிழ்நாட்டில் எனக்கு பிறகு இடஒதுக்கீடு என்று பேசுபவர் மருத்துவர் ஐயா என்று சொன்னார் கலந்து சொல்லுவார் எனக்கு பிறகு தமிழ்நாடு இடஒதுக்கீடு மருத்துவர் ஐயா தாயா அப்படி இருந்து கலைஞர் அவர்கள் சொல்லிட்டு போன அப்படிப்பட்ட கலைஞருக்கு இன்று சென்னை மரினா கடற்கரையில அண்ணா சமாதி அருகில அடக்கம் செய்த முழு காரணம் யாரு தெரியல எங்க மருத்துவர் ஐயா பாட்டாளி மக்கள் கட்சியா இந்த சமுதாயம் மருத்துவர் ஐயாவும் பாட்டாளிமட்சியும் அடக்கம் பண்ணிருப்பாங்க மருத்துவர் ஐயாவும் இந்த சமுதாயம் தான் அப்ப கூட உங்களுக்கு வரல இந்த சமுதாயத்தை ஏன்னா இந்த சமுதாயம் பின்தங்கிய சமுதாயம் குடிசல்ல வாழ்த்தது ஏன் விவசாயம் செஞ்சுக்கிட்டு கூலி தொழில் செஞ்சுக்கிட்டு

தேர்தல் நேரத்தில் ஏதோ லசனம் பேசிட்டு போயிடுவீங்க அப்புறம் காசு கொடுத்து ஓட்ட வாங்கிடுவீங்க தேர்தல் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் மறந்துடுவீங்க அதுக்கு அப்புறம் உங்க சார்ந்தவர்கள் எல்லாம் பொய் பொய்யா பொய் மூட்டையா அவித்துட்டு விட்டுட்டு இருப்பாங்க இதெல்லாம் மக்களுக்கு தெரியும் மீண்டும் சொல்றேன் விக்கிரவாண்டி தொகுதியின் மக்களே குறிப்பாக நான் சொல்கின்ற மிக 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 பின்தங்கிய சமுதாயத்தை சார்ந்த தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த மக்களே தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி உங்கள் கையில் இருக்கிறது உறுதி செய்யுங்கள் அமைச்சர்கள் எல்லாம் பணம் ஊட்ட எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு போய் பணத்தை வாங்கி கடந்த காலத்துல நம்ம நிறைய பாத்துட்டோம் நிறைய பாத்துட்டோம் நான் மீண்டும் சொல்றேன் திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் அவர் நல்லா இருப்பார் அவர் குடும்ப கோடீஸ்வர குடும்பம் ஆனால் நம்முடைய வேட்பாளர் அன்புமணி வெற்றி பெற்றால் நீங்க நல்லா இருப்பீங்க தமிழ்நாடு நல்லா இருக்கும் உங்க பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் உங்க பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும் படிப்பு கிடைக்கும் வேலை கிடைக்கும் அதனாலதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கின்றேன் இது முக்கியமான பத்து மாதத்திற்கு முன்பு இருபத்தி ரெண்டு பேர் கள்ளச்சாராய மருகி இறந்து விட்டார்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கிடைத்த ஒரு ஏழு அப்பயும் பாடம் கத்துக்கலைன்னு அரசு நான் இப்போ பார்த்தேன் கள்ளக்குறிச்சியில பாமமா இருக்கு எனக்குலாம் நம்ம கண்ணுல அப்படியே கண்ணீர் அங்கே இறந்த தொண்ணூறு விழுக்காடு மக்கள் யார் தெரியுமா கள்ளக்குறிச்சியில பட்டியலத்தை சார்ந்தவங்களை தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சார்ந்தார் தொண்ணூறு விழுக்காடு மக்கள் நான் போய் அவங்க வீட்டில எல்லாம் போய் பார்த்தேன் கதறாங்க யா என்ன காப்பாத்துங்க

தலாம் மக்கள் சிந்தித்துக் கொண்டு மக்கள் கோபத்தில் இருக்கின்றார்கள் ஐம்பத்தி எட்டு உயிர்கள் சாதாரணமா ஒரு உயிர் ஐம்பத்தி எட்டு உயிர்கள் அதான் அஞ்சா திரும் சிபிஐ விசாரணை கொண்டு வந்தாங்க ஏன்னா அமைச்சர்கள் அரசியல்வாதிகள் சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இல்ல சம்மந்தப்பட்டது இருந்தார்கள் எல்லாம் சம்மந்தப்பட்டார்கள் சிபிசிஐடி மேல எனக்கு மரியாதை இருக்கான்னு நம்பிக்கை

எல்லா பக்கிலும் வெளியில வரும் வரணுமா வேண்டாமா வரணும் எங்களுக்கு நியாயம் வேணும் எங்களுக்கு பதில் வேணும் நிச்சயமாக கிடைக்கும் அது உறுதியாக கிடைக்கும் இதெல்லாம் வெட்டிட்டு இதையே விட்டுட்டாங்க சமூக நீதியை விட்டுட்டாங்க கேட்டா மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துற நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களாம் அது எதுக்கே உங்களை கேட்கறோம் மாநில அரசுக்கு அதிகாரி இல்லைன்னு சொன்ன முதலமைச்சர் எங்கயாவது பார்த்துருக்கீங்களா இந்தியாவிலே ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும்தான் மாநில அரசுக்கு அதிகாரி இல்லைன்னு சொல்றேன் மத்த எல்லா முதலமைச்சருக்கும் மாநில அரசுக்கு அதிகாரி இருக்கிறது மாநில அரசு என்ன பஞ்சாயத்து தலைவருக்கு உரிமை இருக்கிறது பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்ன சாதி கணக்கெடுப்பு நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் டூ தௌசண்ட் எயிட் படி காஸ்ட் சர்வே சர்வே செய்வதற்கு பஞ்சாயத்து தலைவர் செய்யலாம் ஒன்றிய தலைவர் செய்யலாம் மாவட்ட பெருந்தலைவர் செய்யலாம் கூட கோரிக்கை வைக்கலாம் முதலமைச்சர் அமைச்சர்கள் யாரும் கொண்டு வரலாம் பிஹார் நடத்தினாங்க பிஹார் நடத்திய பிறகு அங்க இருக்கின்ற உயர் நீதிமன்றம் தடை கொடுக்கல உச்ச நீதிமன்றம் தடை கொடுக்கல யாருமே ஆனா அது முதலமைச்சர் தவிர பீகார் உயர் நீதிமன்றம் பீகாரில் நடந்த சாதிகாரிய கணக்கெடுப்புக்கு தடை பொய்யான ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார் நாளைக்கு அதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும் சட்டமன்றத்தில் வருத்தம் தெரிவிக்கணும் அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் நாங்க மருத்துவர் ஐயா அப்பா எல்லா ஊருக்கும் வர போறாரு நானும் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு வர போறேன் இது நமக்கு மிக மிக முக்கியமான கேள்வி நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டணி நமக்கு அமைந்திருக்கிறது இந்தியாவின் பிரதமர் மரியாதைக்குரிய மாண்பு மிகு திரு நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய அருமை நண்பர் அண்ணாமலை அவர்கள் மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பி எஸ் அவர்கள் மரியாதை திரு டி டி தினகரன் அவர்கள் அருமை நண்பர் வாசன் அவர்கள் மரியாதை திரு ஏ சி சண்முகம் அவர்கள் மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவர்கள் மரியாதை திரு தேவநாதன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் வர இருக்கின்றார்கள் ஜான் பாண்டியன் நண்பர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் இங்கே வர இருக்கின்றார்கள் தயார்படுத்திக் கொள்ளுங்கள் தொகுதி மக்களே இங்கே இருக்கின்ற நிர்வாகிகளே மிக முக்கியமானது எல்லாத்தூர்க்குமே அண்ணா திமுக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் தேரலில் உங்களுக்கு எதிரி யாரு கட்சியை தொடங்கின காரணமே திமுக அழிக்க வேண்டும் ஒழிக்க வேண்டும் என்று நொழித்து கட்சியை கட்டியார்கள் அதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தல் கிடைத்திருக்கிறது அதனால தான் நான் சொல்றேன் இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடவில்லை எங்களுக்கு ஆதல உலுகன் எங்களுக்கு ஆதரவு உங்களுடைய எல்லாவற்றுக்கு மேல் பெண்களுடைய எதிரி திமுக அசாரணத்தை கொடுத்து நடத்து கோடிக்கணக்கான குடும்பங்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திமுக அதை சிந்தியுங்கள் இது நம்ம மீண்டும் சொல்கின்றேன் இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது பொதுவாக இடைத்தேர்தல் சொன்னால் இடைத்தேர்தல் இடைக்கு இடைக்கு பணம் கொடுப்பாங்க இடைக்கு இடைக்கு கறி எடுப்பாங்க கறி என்ன ஈரோட்டில் இடைத்தேர்தலில் ஒவ்வொரு வீட்டிலையும் ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறி கனம் கிடைக்கும் அது ஈரோடு இது நம்ம ஊரு விக்கிரவாண்டி நம்ம ஊரு நம்ம மண்ணில் ஐயா மண்ணில் நம்ம மண்ணு

தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு மருத்துவர் ஐயாவர்கள் என்ன செய்திருக்கின்றார் தமிழ்நாட்டில் இல்ல அதிகம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தானே பேசுவோம் எவ்வளவு அதே போன்று ரெட்டியார் சமுதாயத்தில் ஓபி ராமசாமி ரெட்டியாருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று முதல் முதல் சொல்லி அதை நிறைவேற்றியவர் மருத்துவர் அவர்கள் எல்லா சமுதாயங்களுக்கும் அவர்கள் என்று சமூக நீதி காவலர் போராளி இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள் ஏதோ ஒரு இது நமக்கு முக்கியமான ஒரு தேர்தல் திமுக தோல்வி அடைந்தால் அவர்களது ஆட்சி ஆனால் நம் வெற்றி பெற்று சி அன்புமணி வெற்றி பெற்றால் உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கும் உங்களுக்கு சமூடிவு கிடைக்கும் இதை உறுதி செய்கின்ற வகையில் நீங்கள் எல்லோரும் நம்முடைய வெற்றி வேட்பாளர் சி அவர்களை நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும் தங்கம் ஹாஸ்பிட்டல் நாமக்கல்